தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் ஒரு எட்டு மாத காலம் இருக்கு. இருந்தாலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் ஒரு சுற்றுப்பயணத்தை கையில் எடுத்திருக்காரு. இது மக்களிடையே மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சார். கண்டிப்பா இது தாக்கத்தை ஏற்படுத்தும் சார். ஏன்னா நாங்க ஃபுல் பவர்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவே இப்ப இங்க மாநாடு, அங்க ஊர்வலம், அங்க பேரணின்னு போயிட்டு தான் இருக்காங்க. இப்ப எதிர்கட்சியா இருக்கிறவங்க கண்டிப்பா இது வந்து ஒரு அவசியமான கரெக்டான நேரம், அவசியமான விஷயம் தான் பண்ணிருக்காரு. மக்கள் கிட்ட ஈடுபடும். ஏன்னா இந்த மக்கள் விரோத அரசா இருக்கக்கூடிய இவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி பேஸ் பண்ணக்கூடிய ஒரு அரசாங்கம் மாறிடுச்சு. டெய்லியே மக்களை பாக்குறோம். ஸோ இந்த நேரத்துல அவர் போறதுக்கு வந்து கரெக்ட். அது கண்டிப்பா மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும் சார். ஏன்னா அரசியல்ல இது பெரிய திருப்பம். கூட்டணிக்கு வருவாங்களா யாரும் மாட்டாங்களாங்கும் போது மக்கள் கிட்ட நேரடியா கேட்கிறேன் அப்படின்னு கிளம்பியிருக்காரு. இது கண்டிப்பான ஒரு பெரிய விஷயமா நடக்கும் சார்.
இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக இது என்டிஏ கூட்டணியில ரெண்டு கட்சிகளை தவிர பேர் சொல்லும் அளவுக்கு பெரிய கட்சிகள் யாருமே இன்னும் இணையவில்லை. அதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் உருவாகவில்லை. அதற்கு முன்னதாகவே தான் வந்துட்டு ஒரு சுற்றுப்பயணத்தை கையில் எடுத்திருக்காரு. இது எப்படி மக்களிடத்துல வரவேற்பு கொடுக்குமா சார்? ஏன்னா அது கோவையில ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா அது கோவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொங்கு மாவட்டம் அதிமுக பாஜக அப்படின்னு இருந்துச்சு. வெளி உலகத்துக்கு வரும்போது எப்படி இருக்கும் சார் அதெல்லாம் வெளி மாவட்டத்துக்கு வரும்போது?
சார் இப்போ இன்னும் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரல அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ விஜய் அவர்கள் எதுக்கு மாநாடு போட்டாங்க? தன்னுடைய அந்த ஸ்ட்ரென்த், கட்சியோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்காக. அப்பதான் ஒரு கட்சியில கூட்டணி பேசினாலோ இல்ல தனிச்சாலோ தனிச்சு நிற்கும் போதோ அதுக்கான ஒரு இது தெரியும். இப்ப இவரும் அதுக்காக தான் கிளம்பியிருக்காரு. மக்கள் கிட்ட தன்னுடைய செல்வாக்கு எப்படி இருக்கு, மக்கள் கிட்ட ரெஸ்பான்ஸ் இருக்கு. அப்போ கூட்டணி கட்சி யார் பேச வந்தாலும் எங்களுக்கு மக்கள்கிட்ட இவ்வளவு ரெஸ்பான்ஸ் இருக்கு, உங்களுக்கு இவ்வளவுதான் எங்களால கொடுக்க முடியும், இவ்வளவு தரலாம்னு பேச. ஏன்னா அவர் போன முறையே வந்து பல கட்சிகளோட கூட்டணி பேசும்போதும் அவர் நம்ம பார்த்த செய்திகள் எப்படின்னா, பிங்கர் டிப்ல எல்லாருடைய தொகுதி வாரியா வச்சுக்கிட்டு இவ்வளவு ஓட்டு தான் உங்களுக்கு, இவ்வளவுதான் பண்ண முடியும்னு பேசினவர், நல்ல ஒரு தெளிவா பேசினவர். அப்ப இப்போ கிளம்பியிருக்காருன்னா அவர் தன்னுடைய பல்ச முதல்ல மக்கள்கிட்ட பாக்குறாரு சார். மக்கள் பல்ச பாக்குறாரு, எப்படி இருக்கு தன்னோட கட்சிக்கு எப்படி இருக்கு. இப்ப கூட்டணிக்கு யார் வந்தாலும் பேசலாம். இன்னொன்னு, ரெண்டு கட்சி தான் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க வெளியே இப்ப இருந்த பாமக திமுகவுக்கு போயிடல, தேமுதிக திமுகவுக்கு போயிடல, இல்ல மக்கள் நல கூட்டணி ஆரம்பிக்கல. இருக்கிறவங்க அப்படியே இருக்காங்க, பேசாம இருக்காங்க, அப்படியே இருக்காங்க. ஆனா திமுக பாத்தீங்கன்னா எங்களுக்கு அதிக சீட்டு வேணும், நீங்க சொன்ன ஆட்சியில எதுவுமே பண்ணல, எங்களுக்கு துணை முதல்வர் வேணும், நாங்க எங்களுக்கு அதிகமா கேட்போம்னு இவ்வளவு போர்க்குரல்கள் இருக்கு அந்த அந்த கூட்டணியில. அப்ப இது வந்து ஒரு பாசிட்டிவான கூட்டணி. அங்க வந்து உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு, ஆனா அது காட்டிக்காம இவங்க வெளியில கிளம்பியிருக்காங்க சார். அதுதான் இன்றைய சூழ்நிலை
திமுக ஆளும் தரப்பான திமுக தொடங்கிய தமிழக ஓரணியில் தமிழகம் அப்படின்ற திட்டம் பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா? அது வந்துட்டு ஒரு கை கொடுக்குமா சார்? இப்போ வந்துட்டு அவங்களும் ஒரு அதாவது எப்படி தேர்தலுக்கு முன்னதாக ஒரு பிரச்சாரத்தை தான் அவங்களும் கையில் எடுத்திருக்காங்க. அது எப்படி இருக்கு மக்களிடத்துல சார்?
சார். அது வந்து கண்டிப்பா பிளாப் ஆகும் சார். ஏன்னா நீங்க போய் ஒன்றிணைவான்னு நம்ம வீடியோக்கெல்லாம் பாக்குறோம், சமூக ஊடகங்கள்ல வருது, அவங்களே போடுறாங்க, நம்ம அவங்களே போடுறாங்க. என்ன கேக்குறாங்க போயிட்டு, இந்த ஆட்சி நல்லா இருக்கா, நல்லா பண்றாரா அப்படின்னு ஒரு ஒரு காணொலி சார், ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு காணொலி, திமுக போட காணொலி தான். ஒரு பெரியவர்கிட்ட ஒரு ரெக்கார்டட் வாய்ஸ், ரெக்கார்டட் வாய்ஸ் முதல்வரோடது ரெக்கார்டட் வாய்ஸ், திமுக தலைவர் ஸ்டாலின் பேசுகிறேன்னு ஒரு பெரியவர் சார், அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு, தலைவர் பேசுறாரு அப்படின்னு. அவரு கால் பேசுறாருன்னு நினைச்சுக்கிட்டு ஆஹ் வணக்கம் அப்படிங்கிறாரு. ஒரு ரெக்கார்டட் வாய்ஸ மக்கள்கிட்ட இவங்க ஏமாத்தி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்களே ஒழிய இதெல்லாம் வெற்றிகரமா நடக்காது சார். இன்னொரு பேரு நீங்க இதுல ஒரு விஷயம் பார்க்கணும், ஒன்றிணைவோம் வான்னு சொல்லி கட்சி ரீதியா அனுப்புனார் எல்லாரையும். கட்சி ரீதியா போ, அந்த ஒரு செயல்பாடு ரெண்டு விஷயமா பார்க்கணும். கட்சியில போவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தது இன்னொரு ஸ்கீம் அறிவிச்சாரு, அனைவரும் வாருங்கள் சேர்ந்து பேசுவோன்ற மாதிரி ஒரு லட்சம் தன்னார்வலர்கள் இதில் செயல்படுவார்கள்னு அரசாங்க ரீதியா ஒரு திட்டத்தை அறிவிச்சார். பார்த்திருப்பீங்க, பண்ணாரா? அப்போ அதுல யாரு தன்னார்வலர்கள், யார் அந்த தன்னார்வலர்கள், யார் வருவாங்க? இந்த திமுக சார்பா வேலை செய்யறவங்கள அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அவங்களுக்கு இப்போ அவங்க பெரிய இதுலயும் போடலாம், ரெண்டுத்துலயும் போடலாம், இதுக்கும் போவாங்க அதுக்கும் போவாங்கன்னு போட்டுட்டு அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு அலவன்ஸ் மாதிரி அலவன்ஸ் மாதிரி கொடுத்தா தன்னார்வலர்களுக்கு கொடுத்தோம். ஆனா வேலை யாருக்கு செய்வாங்க? அவங்க போய் பக்காவா திமுகவுக்கான சர்வே எடுத்துட்டு வருவாங்க. ஆனா இதுல இன்னொன்னு, இந்த சர்வே எடுக்க போறவங்க எப்படி தெரியுமா போறாங்க சார்? ஆட்சி நல்லா இருக்கா, மத்திய அரசு நமக்கு வந்து எதிராக பண்ணுதுங்கிற ரெண்டு வார்த்தையை விட்டுட்டு உங்க அமேசான் ஐடி என்ன, உங்க ஜிபே ஐடி, இதெல்லாமா கேட்பாங்க. அதான் ஆட்சி செய்யறதுக்கான அழகா இல்ல பணம் கொடுக்கறதுக்கான அழகா? அப்ப இவங்க எதுக்கு அதெல்லாம் கேட்கறாங்க? ஆட்சி மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க தான் ஜெயிப்போம்னா இவங்க எதுக்காக அந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க? நம்ம காணொலி வெட்ட வெளிச்சமாயிடுச்சு இன்னைக்கு. எதுக்கு போய் கேட்டாங்க? அப்ப பயம் இருக்கு, தோத்துருவோம் பயம் இருக்கு, அவங்க எப்படியான கவர் பண்ணணும்னு மேக்சிமம் பயப்படுறாங்க. அதனால இது வந்து திட்டம் பிளாப் சார். அதை மறைப்பாங்களே ஒழிய ஒத்துக்க மாட்டாங்க, பிளாப் தான். அதுக்காக தான் அவங்களை சோர்வடையக்கூடாதுன்னு வேற ஒரு திட்டத்தை கொடுத்து அவங்கள சேர்த்து கொண்டாங்க. மற்றபடி மக்கள்கிட்ட எல்லாம் எடுபடா சார். எல்லாம் மக்கள் ஒருத்தர் ஒருத்தரும் நீங்க பாத்துருக்கலாம் காணொலி, ஒரு ஒரு காணொலியும் என்ன செஞ்சாங்க. இன்னைக்கு சார் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் வந்து போக கூடாதுன்னு அவங்கள தடுத்து வச்சாங்கல்ல ஆசிரியர்கள் போராட்டத்துக்கு. நேற்றுக்கு அந்த போராட்டம் போது ஏன் சார் தடுத்தாங்க? நீங்க வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டு போராட்டமே இல்லாம பண்ண வேண்டியதானே. சரியான ஆட்சியாக இருந்தால் நாங்க வெற்றி பெற, நாங்க வந்து தமிழகத்துக்கே நல்லது செய்வோம், அடுத்து நாங்கள் தான் இருநூறுன்னு சொல்லக்கூடிய ஆட்சியாக இருந்தால் போராட்டம் ஏன் நடக்குது? ஏன் நடக்குது? அப்ப அங்க பிளாப் ஒண்ணும் இல்ல, காலி பெருங்காய டப்பாவா
இல்ல, அந்த இந்த போராட்டமும் மத்திய அரசுக்கு எதிராக தானே நடத்திட்டு இருக்காங்க சார் இன்னைக்கு நடத்தக்கூடிய இந்த போராட்டமும்.
இல்ல இல்ல நீங்க சொல்றது வந்து ஒருங்கிணைந்த பாரத் பந்த் அந்த இது. நான் சொல்றது பகுதி நேர பேராசிரியர் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தடை பண்ணாங்கல்ல, மாநில அரசு தானே அவங்க கேள்வி கேட்டாங்க. நீங்க திமுக தேர்தல் வாக்குறுதி நூத்தி எண்பத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதி நூத்தி எண்பத்தி ஒண்ணு, பகுதி நேர ஆசிரியரை நாங்க நிரந்தரம் பண்ணுவோம்னு சொல்லி வந்தீங்க. ஆட்சியே முடிய போகுது, பண்ணலையேன்னு அவங்க போராடுறாங்க. அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்க? கம்யூனிஸ்ட் சொல்லுது, நீங்க சொன்ன இதுல அந்த டேட்டா வந்து தப்பு, அவ்வளவு வேலையெல்லாம் நீங்க செய்யல அப்படின்னு சொல்றாங்க சார்.
ம்.
கம்யூனிஸ்ட் கொடுக்குது மார்க் ஷீட். அப்புறம் இதுல என்ன சொல்ல முடியுமோ?